Welcome friends. கரெக்டாக ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நைட்டு ஒரு ஏழரை மணி இருக்கும். கேரளா ஸ்டேட் ஆலப்புழா மாவட்டத்தில் பள்ளுத்துருத்தி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க கைநகரி அப்படிங்கிற ஒரு ஆற்றங்கரை இருக்குது. அந்த ஆற்றங்கரையில் ஒரு பெண்ணுடைய சடலம் மிதக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு தகவல் வந்திருக்கு. அந்த ஏரியாவில் நடந்து போன சில பேர் அங்கே ஒரு பெண்ணுடைய சடலம் மிதக்கிறத பார்த்துருக்காங்க. உடனடியாக போலீஸுக்கு தகவல் கொடுத்தோன்னா உடனடியாக போலீஸும் கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த பெண்ணை பார்த்த உடனே தெரியுது அவங்க வந்து கர்ப்பமாக இருக்காங்க, அவங்க தண்ணியில் குதிச்சு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போலீஸ் முதல்ல நினச்சாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அவங்க எதுக்காக சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியாமல் அவங்களோட உடலை அட்டாப்சி பண்ணுறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இறந்து போன அந்த பெண் யார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் அவங்க அதே ஊரை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயதான அனிதா அப்படிங்கிறது தெரிய வருது. அனிதா சூசைட் தான் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முதற்கட்டமாக நினச்சிருக்காங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவங்க தண்ணியில் மூழ்கி தான் இறந்துருக்காங்க, சூசைட் பண்ணிக்கல, அவங்க உயிரோடு இருக்கும்போதே யாரோ அவங்கள தண்ணியில் தள்ளி விட்டு தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தெளிவாக சொல்லுது. அனிதா தண்ணிக்குள்ளே விழுந்ததுக்கப்புறம் நிறைய தண்ணி குடிச்சிருக்காங்க. தண்ணியில் மூழ்கி தான் அவங்களோட உயிர் பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. கூடவே அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கண்டிப்பாக இது மர்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது சூசைட் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மர்டர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் கேரளா போலீஸ் அனிதாவோட கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி போலீஸுக்கு காத்திருந்துச்சு. விசாரணை பண்ணும்போது அனிதா ஒரு டிவோர்ஸி அப்படிங்கிறது தெரிய வருது. விசாரணை பண்ணும்போது அனிதா வந்து டிவோர்ஸ் ஆகி தனியாக வசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அனிதாவுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. இப்போ மூணாவது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் அவங்க கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. அனிதா அவங்களோட ஹஸ்பண்டோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுனால தான் இப்போ தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு குழந்தைகளோட சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அனிதா கணவரை பிரிஞ்சு தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் இவங்களை யார் வந்து கொலை பண்ணியிருப்பா? இது போலீஸ்க்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்துச்சு. போலீஸ் முதற்கட்டமாக இன்வெஸ்டிகேஷனை அனிதாவோட ஃபோன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அனிதா கடைசியாக யாருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்படி ஃபோனை செக் பண்ணி பார்க்கும்போது அனிதா முப்பத்தஞ்சு வயதான பிரபீஸ் அப்படிங்கிற ஒருத்தருக்கு தான் அடிக்கடி கால் பண்ணியிருக்காங்க. யார் அந்த பிரபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது பிரபீஸ் அந்த ஊர்லேயே இல்லை, ஆலப்புழா மாவட்டத்துலேருந்து பிரபீஸ் எஸ்கேப் ஆயிட்டாரு அப்படிங்கிறது தெரிய வருது. அவரை போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் அந்த ஊர்லேயே இல்லை. சரி, அவரோட ஃபோன் வந்து கடைசியாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அவர் ஃபோனை வித்துட்டாரு அப்படிங்கிறது தெரியுது. போலீஸ் தேடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை விற்றுருக்காரு. இதன் மூலியமா பிரபீஸ் தான் கண்டிப்பாக குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் நினைச்சாங்க. போலீஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அனிதாவை கொலை பண்ணிட்டு அந்த ஊர்லேருந்து எஸ்கேப் ஆகிட்டு ஃபோனையும் வித்திருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தெளிவாக பண்ண பிரபீஸ் ஒரு சின்ன விஷயத்துல போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாரு. ஃபோனையும் வித்துட்டாரு, சிம்மையும் வித்துட்டாரு. ஆனால் அந்த சிம்ல இருக்க நம்பரை வச்சு ஒரு ஃபுட்டை ஆர்டர் பண்ணியிருக்காரு. அந்த ஃபுட்டை ஆர்டர் பண்ண அட்ரஸை வச்சு போலீஸ் அவரை கண்டுபிடிச்சிட்டாங்க. போலீஸ் அவரை தொடர்ந்து ட்ராக் பண்ணிட்டே இருக்கும்போது ஃபுட்டை ஆர்டர் பண்ணியிருக்காரு.
அந்த ஃபுட்டை ஆர்டர் பண்ண அட்ரஸை வச்சு போலீஸ் கரெக்டாக பிரபீஸோட வீட்டுக்கே போயிருக்காங்க. போலீஸ் உடனடியாக பிரபீஸோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது ரெஜினி அப்படிங்கிற ஒரு பொண்ணு கூட லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் அவர் இருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் போய் விசாரிக்கும் போது தான் இவங்க மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு உண்மையை சொல்லும்போது போலீஸ்க்கே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, எதுக்காக அனிதாவை கொன்னாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல அந்த பிரபீஸ் அப்படிங்கிற ஒரு பதினஞ்சு காதலிகளை வச்சிருக்காரு. பிரபீஸ் வந்து ஒரு உமனைசர் அப்படிங்கிறது போலீஸ் விசாரணையில தெரிய வருது. பதினஞ்சு பெண்களை லவ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த பதினஞ்சு பெண்களுமே எதுக்காக லவ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அவரோட உடல் தேவையை தீர்த்துக்கிறதுக்காக, பாலியல் சுகத்துக்காக மட்டும்தான் இந்த பதினஞ்சு பெண்களோட அவர் பழகிட்டு இருக்காரு. பதினஞ்சு பெண்களோடையும் அவர் உல்லாசமா இருந்திருக்காரு. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவரை லவ்வராக ஏற்றுக்கிட்டவங்க தான் ரெஜினி. ரெஜினியும் அவங்களோட கணவரை பிரிஞ்சு தனியாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிரபீஸ் வந்து அறிமுகமாகறாரு. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ரெஜினி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ யார் கூட வேணா ரிலேஷன்ஷிப்ல இரு, நீ யார் கூட வேணா தவறான உறவுல கூட இருந்துக்கோ, ஆனா நம்ம ரெண்டு பேரும் மட்டும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது பிரபீஸ்க்கு ரொம்பவே சந்தோஷமா போச்சு. அவரோட கேரக்டருக்கு ஏத்த ஒரு பொண்ணா ரெஜினா கிடைச்சிருக்காங்க. பிரபீஸும் ரெஜினியும் ஒரே வீட்டில் வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீடு வந்து ரெஜினியோட வீடு தான். அந்த வீட்டில் தான் பிரபீஸ் வந்து இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அந்த மாதிரி டைம்ல தான் பிரபீஸ் வந்து பக்கத்துல இருக்க ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு வேலைக்காக போயிருக்காரு. கூலி தொழிலாளியா போயிருக்காரு. அங்கதான் முதன் முதல்ல அனிதாவை மீட் பண்ணியிருக்காரு பிரபீஸ். அனிதாவும் குழந்தைங்களை பிரிஞ்சு தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதனால அனிதாவும் பிரபீஸும் இன்ட்ரோடியூஸ் ஆகுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பழக ஆரம்பிக்கிறாங்க, லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட ரிலேஷன்ஷிப் செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்குள்ள போக ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் ரஜினி கூட கல்யாணம் பண்ணாமே வாழ்ந்துட்டு இருக்காரு பிரபீஸ். அதே மாதிரி இந்த பக்கம் அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு வேலைக்கு போகும்போது அனிதா அப்படிங்கிற பெண்ணு கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காரு. இந்த மாதிரி அனிதா, ரெஜினி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்து கூடயுமே மாறி மாறி ரிலேஷன்ஷிப்குள்ள இருந்திருக்காரு. அந்த மாதிரி டைம்ல தான் அனிதா பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. இதை பிரபீஸ்ட்ட சொல்லி உடனடியாக என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனால் பிரபீஸ்க்கு அனிதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல சுத்தமாக இஷ்டமே இல்லை. இதனால இந்த கருவை கலைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பிரபீஸ் வந்து அனிதா கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் அனிதா வந்து இதுக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் உன் கூட பழகுன ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், இப்போ எனக்கு ஒரு குழந்தை உண்டாயிருச்சு, இந்த குழந்தை கண்டிப்பாக நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. உடனடியாக நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது பிரபீஸ்க்கு சுத்தமாக உடன்பாடே இல்லை. ஆனால் இந்த மாதிரி மேரேஜ் லைஃப்குள்ளே போகிறதுக்கு பிரபீஸ்க்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. இந்த விஷயத்தை அவர் ரெஜினி கிட்ட சொல்லியிருக்காரு. ரெஜினி தான் நீ யார் கூட இருந்தாலும் பரவாயில்ல, யார் கூட வேணா பழகு, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இருக்கலாம் அப்படின்னு தான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இதனால பிரபீஸ் வந்து அனிதாவோட விஷயத்த ரெஜினி கிட்ட சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் பிரபீஸ், அனிதா, ரெஜினி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே செங்கனஞ்சேரியில இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்கே போய் அனிதாவோட கருவை கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அனிதா சுத்தமாக இதுக்கு மறுப்பு தெரிவித்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க சுத்தமாக வரவே இல்லை. அதனால வேற வழி இல்லாமல் பிரபீஸும் ரெஜினியும் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா அனிதாவை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதன்படி ஜூலை பத்தாம் தேதி அனிதாவை பிரபீஸ் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காரு. அவர் எங்கே கூப்பிட்டுருக்காரு அப்படின்னா அவர் இன்னொரு இடத்துல ரிலேஷன்ஷிப்பில் தங்கி இருக்கிற ரெஜினியோட வீட்டுக்கு அனிதாவை வர வச்சிருக்காரு. அனிதா கூட பிரபீஸ் பழகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ரெஜினிக்கு தெரியும். ஆனால் ரெஜினி அப்படிங்கிற ஒரு பொண்ணு கூட பிரபீஸ் பழகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது அனிதாவுக்கு தெரியாது. இருந்தாலும் ஒரே ரூம்ல அவங்க மூணு பேரும் தவறான உறவுல ஈடுபடுறாங்க. இதுக்கப்புறம் ரெஜினி என்ன பண்றாங்க அப்படின்னா அனிதாவோட வாயையும் மூக்கையும் க்ளோஸ் பண்றாங்க. அந்த டைம்ல பிரபீஸ் அனிதாவோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
இதனால அனிதா அங்கேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு நினச்சிட்டு அவங்கள டிஸ்போஸ் பண்ண முடிவு பண்ணியிருக்காங்க. இவங்க வீட்டுக்கு பின்னாடியே ஒரு ஆறு இருக்குது. போட்டில் அனிதாவோட டெட் பாடியை வச்சு அந்த ஆற்று வழியை அனுப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணியிருக்காங்க. அனிதா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிருக்காங்க. ஆனால் அனிதா மயக்கத்தில் தான் இருந்திருக்காங்க. மயக்கத்தில் இருந்து அனிதாவோட உடலை எடுத்துக்கிட்டு பின்னாடி இருக்க ஆற்றங்கரைக்கு போகிறாங்க. அந்த ஆத்தங்கரையில் இருக்க போட்டை வச்சு ஆற்றுக்குள்ளே அனிதாவோட உடலை வச்சு அப்படியே அனுப்பிச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. மரங்கள் செடிகள்லாம் இருக்கிற இடத்துக்கு ஆற்றுக்குள்ளே அந்த பாடி அனுப்பி விட்டோம்னா பறவைகள் அதை வந்து கொத்தி சாப்பிட்ரும், அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால் மயக்கத்தில் இருந்த அனிதாவை அந்த போட்டில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெஜினி, பிரபீஸ் ரெண்டு பேருமே அந்த போட்டில் ஏறி இருக்காங்க. அவங்க வீட்டிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவு அவங்க பயணம் பண்ணோன்னே போட் கவிழ ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு சின்ன போட் அப்படிங்கிறதுனால மூணு பேர்த்தோட வெயிட் அது தாங்கலை. போட் கவுந்தோன்னே மயக்கத்தில் இருந்த அனிதா அந்த தண்ணிக்குள்ளேயே அப்படியே மூழ்கிடுறாங்க. இதுக்கப்புறம் பிரபீஸ், ரெஜினி வேறு வழி இல்லாமல் அந்த ஆற்றுலேருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு தான் ரெண்டு பேரும் பக்காவாக பிளான் பண்ணி ஃபோனை விற்றுருக்காங்க. ஃபோனை வச்சு எப்படியும் போலீஸ் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோனை விற்றுருக்காங்க. ஆனால் அடுத்த நாள் சேம் நம்பரில் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போது தான் போலீஸ் இவங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த ஃபுட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த ஊரையே காலி பண்ணிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் அவங்க முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே போலீஸ் அவங்கள கைது பண்ணிட்டாங்க. அப்படி தண்ணிக்குள்ளே விழுந்த அனிதாவோட பாடி தான் மிதந்துக்கிட்டே அந்த கைநகரி அப்படிங்கிற ஆற்றங்கரையில் ஒதுங்கியிருக்கு. அதை பார்த்துட்டு தான் மக்கள் போலீஸுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இது எல்லா விஷயத்தையும் பிரபீஸ் வந்து போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. அனிதா அப்படிங்கிற முப்பத்தி ரெண்டு வயதான ஒரு கர்ப்பிணி பெண்ணை கொலை பண்ணதுக்காக இவங்க ரெண்டு பேர்த்தையுமே சிறையில் அடைக்கிறாங்க. இல்லீகல் ரிலேஷன்ஷிப் எப்பயுமே ஒரு கிரைமில் தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸும் ஒரு சிறந்த உதாரணம் தான். அனிதாவும் பிரபீஸை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, பிரபீஸும் அனிதாவை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. தவறான உறவு ஒரு குற்றத்தில் தான் முடியும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த கேஸ் வந்து நமக்கு உணர்த்தியிருக்கும். ஓவராலாக இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.